Ulagam Suttrum Varnam F M. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் Varnam FM வார நாட்களில் இரவு பத்து மணிக்கு.
இன்று இலங்கையில் அநேகமான பாடசாலைகளில் ஆசிரியர் தினம் கொண்டாடப்பட்டது. சர்வதேச ஆசிரியர் தினம் அக்டோபர் ஐந்தாம் தேதி எனினும் இலங்கையில் அக்டோபர் ஆறாம் தேதி ஆசிரியர் தினம் கொண்டாடப்படுவது வழமை. எனினும் நேற்றைய தினம் ஞாயிறு விடுமுறை என்பதால் இன்று ஆசிரியர் தினம் கொண்டாடப்பட்டது. வடக்கு மாகாண முதலமைச்சராக சி வி விக்னேஸ்வரன் இன்று காலை பதவியேற்றுள்ளார். இவர் ஜனாதிபதி முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். அறிவியல், இலக்கியம் மற்றும் சமூக அமைதியில் ஈடுபடுவோருக்கு ஆண்டுதோறும் நோபல் பரிசு வழங்கப்பட்டு வருகிறது. இம்முறை மருத்துவத்துக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் இரண்டு அமெரிக்கர்கள் மற்றும் ஒரு ஜெர்மனியர் உள்ளடங்குவர். சீனாவில் பல்வேறு மாகாணங்களில் பெய்து வரும் உறை பனியால் நெடுஞ்சாலைகள் மற்றும் விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளன. பொதுமக்களின் அன்றாட வாழ்க்கையும் ஸ்தம்பிதமடைந்துள்ளது.
உலகம் சுற்றும் வர்ணம்.
தனது பிறந்த நாளை புதுவிதமாக கொண்டாடுவதற்காக ஏழை குழந்தைகளுக்கு நிதி திரட்டிய ஐந்து வயது சிறுவன். இச்சம்பவம் கனடாவில் இடம்பெற்றுள்ளது. ஆஸ்திரேலிய கிரிக்கெட் அணி இந்தியாவிற்கு சுற்றுப்பயணம் செய்து ஒரே ஒரு டுவெண்டி டுவெண்டி போட்டி ஏழு ஒருநாள் போட்டிகளில் விளையாடவுள்ளது. இதில் டுவெண்டி டுவெண்டி போட்டியானது வரும் பத்தாம் தேதி ராஜ்கோட்டில் ஆரம்பமாக உள்ளது. இந்நிலையில் ஆஸ்திரேலிய அணித்தலைவர் பிரெட் ஹெடின் இந்தியாவை வீழ்த்தி நாங்கள் தொடரை கைப்பற்றுவோம் என பேட்டியளித்துள்ளார். இந்திய அணி ஒருநாள் தரவரிசைகளில் நூற்றி இருபத்தி மூன்று புள்ளிகளோடு முதலாம் இடத்திலும் நூற்று பதினைந்து புள்ளிகளோடு ஆஸ்திரேலியா இரண்டாம் இடத்தில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் தென்னாப்பிரிக்க அணிகள் மோதும் இரண்டு டெஸ்ட் தொடர்கள் மற்றும் ஐந்து ஒருநாள் போட்டித் தொடர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் நடைபெறவுள்ளது. முதல் டெஸ்ட் வரும் பதினான்காம் தேதி ஆரம்பமாக உள்ளது. இதில் பாகிஸ்தான் அணித்தலைவராக மீண்டும் மிஸ்பா உல்லாக் தெரிவு செய்யப்பட்டதோடு மோசமான ஆட்டம் காரணமாக முகமது ஹபீஸ் நீக்கப்பட்டுள்ளார். ரஜினி ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த கோச்சடியான் திரைப்படத்தின் ஒரு பாடல் இன்று வெளியானது. எங்கே போகுது வானம் அங்கே போகிறோம் நாமும் என்று ஆரம்பிக்கும் இந்த பாடல் ரசிகர்களின் மனம் கவர்ந்துள்ளது. ஏ ஆர் ரஹ்மானின் இசை, வைரமுத்துவின் வைரவரிகள், எஸ் பி பியின் இளமை குரல் பாடலுக்கு உயிரூட்டியுள்ளது. வயது போய்கொண்டிருக்கும் காரணத்தினால் நடிகை அனுஷ்கா தனது கல்யாணத்தை சீக்கிரம் செய்து முடிக்க வேண்டும் என கமலின் பட வாய்ப்பை மறுத்துள்ளார். விஜய், சூர்யா போன்ற முன்னணி கதாநாயகர்களோடு சமந்தா நடித்து வருவதால் போதிய ஓய்வில்லாததன் காரணமாக புதிய படங்களில் ஒப்பந்தம் செய்வதை தவிர்த்து வருகின்றார். இந்நிலையில் சித்தார்த், சமந்தா திருமணத்துக்கு தயாராகிறார்கள். இதற்காகத்தான் புதிய படங்களில் நடிப்பதை சமந்தா நிறுத்தியுள்ளார் என கோடம்பாக்கம் கிசுகிசுக்க ஆரம்பித்துள்ளது.
உலகம் சுற்றும் வர்ணம்.
ரஜினியுடன் விரைவில் நடிப்பேன், சிம்ரன் பேட்டி. சுல்தான் ராணா படத்துக்கும் கோச்சடையான் திரைப்படத்துக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை, இயக்குனர் சௌந்தர்யா பேட்டி. பில்லா மற்றும் மங்காத்தாவில் பார்த்த ஸ்டைலிஷ் அஜித்தை நீங்கள் ஆரம்பம் திரைப்படத்தில் பார்க்கலாம். ஆனால் வீரம் முற்றிலும் மாறுபட்டது. இதில் எனக்கு கிராமத்து கதாபாத்திரம் தான், தல அஜித் பேட்டி. மேற்கிந்திய தீவுகள் அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் பிராவோ தமிழில் உருவாகும் உலா என்ற படத்தில் நடிக்கின்றார். பிராவோவின் பிறந்த நாளான இன்று உலா திரைப்பட ஷூட்டிங்கிலும் கலந்து கொண்டார். இசையில் கலக்கிய ஜி we Prakash Kumar இப்பொழுது நடிப்பிலும் மிரள வைக்கப் போகின்றார். பென்சில் என்ற படத்தில் பிளஸ் டூ படிக்கும் மாணவனாக வருகின்றாராம். இப்படத்திற்கு ஜி we Prakash குமாரை இசையமைக்கப் போகிறார். இயக்குனர் செல்வராகவன் கீதாஞ்சலி தம்பதியினருக்கு இன்று ஆண் குழந்தை ஒன்று பிறந்துள்ளது. இத்தம்பதியினருக்கு ஏற்கனவே லீலாவதி என்ற பெண் குழந்தையும் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது உலகம் சுற்றும் வர்ணத்தின் ஒளிப்பதிவையும் வர்ணம் எஃப்எம்மின் உத்தியோகபூர்வ ஃபேஸ்புக் தளத்தில் நீங்கள் கேட்கலாம்.
உலகம் சுற்றும் varnamfm. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnamfm வார நாட்களில் இரவு பத்து மணிக்கு.
Varnam F M.